தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து நாற்பத்தி ஒன்று. அழகாக இல்லை, ஆனாலும் அழகாக தெரிகிறார்கள். அழகாக இருக்கிறார்கள், ஆனாலும் அழகாக இல்லை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த உலகத்துல அழகா இருக்கிறாங்க, அழகா இல்லை அப்படின்றது வந்து அவங்களுடைய முகத்தோற்றத்தை விட மனத்தோற்றம், மனதுக்குள்ள உள்ள நினைவுகள் தான் அவங்கள அழகா காட்டும். ஒருத்தங்க உருவத்துல அழகு இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களோட மனசு அழகுனால, அதாவது அழகுனா என்னன்னா நல்ல சிந்தனைகள், எப்போதுமே எல்லார்கிட்டையுமே நல்ல சிந்தனையோட பழகிறது, நல்ல விதமாவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, நல்ல சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்களோட இருக்கும்போது அவங்களுடைய முகம் தானாகவே ஒரு சிரிப்போட இருக்கிற ஒரு முகக்கலையோட அமையும். அவங்கள பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு தோணும். உருவம் அழகா இல்லாட்டாலும் நல்லா ஒரு அழகா தெரிவாங்க. இன்னொரு புறம் என்னன்னா, நல்லா ஒரு முக அழகோட தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நல்லா அழகா தானே இருக்கிறாங்கன்ற மாதிரி தெரியும். ஆனாலும் அவங்களுடைய அகம், அதாவது மனசு, அவனை விடாத பிடி, அவனை விடாத பிடி அப்படின்னு ஒரு விரட்டுதலோட உள்ள நினைவோட இருந்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க முகம் தானாவே அழகில்லாத முகமா இருக்கும். அதாவது அந்த முகத்துல அழகா இருந்தாலும் அவங்கள்ட்ட அந்த ஈர்ப்பு தெரியாது. ஒருவர் அழகா இருந்தாலும் எப்போதும் தொடர்ந்து நல்ல எண்ணங்கள் இல்லாத சிந்தனைகள்ல இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா தானாகவே அவங்க முகம் ஒரு மாதிரி ஒரு அசிங்கமான முகமா மாறத் தொடங்கிடும். அந்த அழகான முகமே ஒரு அசிங்கமான முகமா மாறத் தொடங்கும். ஏன்னா அகத்தின் அழகு எப்போதுமே முகத்தில் தெரியும். அதனால எப்போதும் நல்ல சிந்தனைகளோடையே இருங்க.